வணக்கங்க. இன்னைக்கு ஜெயரேகா சேனலில் நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா அருள்மிகு ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் கோவிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா திருவள்ளூரில் தான் இந்த கோவில் இருக்குது. 108 வைணவ திவ்ய தேச திருத்தலங்களில் முக்கியமானதாக கருதப்படுறது தாங்க இந்த வீரராகவ பெருமாள் கோவில். இப்போ நான் இந்த கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கேன். போகிற வழியிலேயே நிறைய கடைகள்லாம் இருக்குது. நிறைய திங்ஸ் எல்லாம் வேணும்னா வாங்கிட்டு போகலாம். ஸோ நான் வந்து வளையல் மட்டும் வாங்கிட்டேன். வாங்கிட்டு உள்ளே போயாச்சு. மூலவர் பார்த்தீங்கன்னா வீரராகவ பெருமாள் தான் இங்கே மூலவராக இருக்கார். தாயார் கனகவல்லி தாயார். இங்கே இருக்க தீர்த்தம் குளத்தில் இருக்க குளத்தை தான் தீர்த்தம்னு சொல்லுவாங்க. ரித பாப நாசினிங்க. திருமங்கை ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஒரு கோவில் தாங்க இந்த கோவில். இந்த கோவிலோட விமானம் விஜயகோடி விமானம்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் 5000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட முக்கியத்துவத்தை நீங்களே தெரிஞ்சுக்கங்க. அந்தளவுக்கு ஒரு பழமையான கோவிலுங்க இது. இங்கே விஷ்ணுவே வீரராகவ பெருமாளாக இந்த கோவிலில் குடிக்கொண்டிருக்காருங்க. தீராத நோய்களையும் தீர்த்து வைப்பவர் தாங்க இந்த வைத்திய வீரராகவ பெருமாள். இந்த திருக்கோவிலை அகோபில மடம் தான் பராமரித்து வராங்க. இந்த கோவிலோட பிரதான வாயில் 5 அடுக்கு ராஜகோபுரத்தோட பல்லவர்கள் கட்டப்பட்டதா திகழப்படுதுங்க. 108 வைணவ திவ்ய தேச திருத்தலத்தில் இந்த கோவில் 59வது திவ்ய தேசமாக கருதப்படுதுங்க. இங்கே இருக்க மூலவருக்கு சந்தன தைலத்தில் மட்டுமே திருமஞ்சனம் செய்கிறாங்க. இந்த கோவிலில் பிரம்மோற்சவம், சித்திர உற்சவம் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுதுங்க. அதே மாதிரி புரட்டாசி மாத சனிக்கிழமை, நவராத்திரி, வைகுண்ட ஏகாதசி போன்ற வழிபாட்டு தினங்களும் சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீராத நோயால் வருத்தப்படுறவங்க இந்த தலத்தில் 9 கரைகளோட அமைஞ்சுள்ள இந்த குளத்தில் நீராடி பெருமாளை தரிசிச்சிங்கன்னா நோய்கள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கை. இந்த தலத்தில் அமாவாசை தினம் சிறந்த வழிபாட்டு நாளாக கருதப்படுதுங்க. இந்த தலத்தில் உள்ள குளம் அதோட தீர்த்தம் வந்து கங்கையை விட புனிதமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குளத்துல நீராடினா மனசால நினைச்ச பாவங்கள் கூட விலகும்னு சொல்கிறாங்க. இந்த நோய் தீர்க்கும் திருக்குளமாக இந்த குளம் வந்து அமைஞ்சிருக்குங்க. அதே போல் இந்த தல பெருமாளும் வைத்திய வீரராகவ பெருமாளா, அதாவது நோய்களை தீர்க்கக்கூடியவராக விளங்கிட்டு இருக்காருங்க. இந்த கோவிலில் கனகவல்லி தாயார், கஜலட்சுமி தாயார், கோபாலன், நம்மாழ்வார், சக்கரத்தாழ்வார், ஆண்டாள், வேதாந்த தேசிகர், ராமானுஜர், லட்சுமி நரசிம்மர் ஆகியோருக்கு தனித்தனியாக சின்ன சின்ன ஆலயங்களும் கட்டப்பட்டிருக்குங்க. நம்மளோட இவரை வீரராகவர் பார்த்தீங்கன்னா புஜங்க சயனத்தில் கிழக்கு நோக்கி காணப்படும் வகையில் காணப்படுறாருங்க. மூலவரோட வலதுபுறம் சாலி கோத்திர மகரிஷியும் இடதுபுறம் பிரம்மாவுக்கு உபதேசிக்கும் ஞான முத்திரையோட காணப்படுறாருங்க. இங்கே இருக்க பெருமாளுக்கு சந்தன தைலத்தால் மட்டும்தாங்க அபிஷேகம் செய்யப்படுது. இந்த கோயிலில் இடம்பெற்றுள்ள அந்த சாலி கோத்திர மகரிஷிக்கு தை அமாவாசை அன்னைக்கு பெருமாள் காட்சி தந்ததால் இந்த கோவிலில் தை அமாவாசை வழிபாட்டுக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுதுங்க. அதாவது அமாவாசைகளுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யப்படுறது இந்த கோவிலில் பண்ணிங்கன்னா சிறந்த பலன் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பழங்காலத்து கோவில் அப்படிங்கிறதால ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. இதில் இருக்க கட்டிடக்கலை ரொம்ப நல்லா இருந்து ஒவ்வொரு தூண்லேயும் சிற்பங்கள்லாம் அவ்வளோ அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க. இது பழங்காலத்து கோவில்ன்றதால ரொம்பவே நல்லா இருந்தது. நான் போன அன்னைக்கு சித்திரை தேர் விழா நடந்துருந்தது. அதனால் கோவிலில் தேர் விழா ரொம்பவே சிறப்பாக நடந்துட்டு இருந்துச்சு. அதனால் வந்து கூட்டம் ஹெவியாக இருந்துச்சு. ஆனால் நாங்கள் கோவிலுக்குள்ளே போகும்பொழுது மணி 12 ஆயிடுச்சு. தேர் விழாவெல்லாம் முடிச்சுட்டு 12 மணிக்கு போகும்பொழுது கோவில் வந்து கொஞ்சம் காலியாயிடுச்சு. அதனால தான் இந்த அளவுக்காவது எங்களால் அந்த வீடியோ எடுக்க முடிஞ்சுது. இல்லைனா எடுத்திருக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. தேர் திருவிழான்றது ரொம்ப முக்கியமான ஒரு விழா. பிரம்மோற்சவம் நடந்துட்டுருக்கு நான் போன அன்னைக்கு கோவிலில். ஸோ எல்லா இதுவுமே வாகனமும் வெளியே தான் நிறுத்தி வச்சுருந்தாங்க. யானை வச்சுருந்தாங்க, நிறைய வாகனங்கள்லாம் வெளியே இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே பார்த்துட்டு கோவிலையும் சுற்றி பார்த்தது ரொம்பவே சிறப்பாக இருந்தது. இந்த திருக்கோயிலோட விசேஷம்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபடுவது ரொம்பவே சிறந்த பலனை தரும் அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன். அது ஏன்னா சிவபெருமானே தனது தோஷம் நீங்க இந்த கோவிலில் இருக்க பெருமாளை வணங்கி தான் தோஷம் பெற்றதா ஸ்தல வரலாற்றில் கூறப்பட்டிருக்குங்க. ஸோ நம்ம முன்னோர்களுக்கு ஏதாவது தர்ப்பணம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்து செய்யறது ரொம்ப சிறப்பான முறை. அதுவும் அமாவாசை தினங்களில் வர்றது ரொம்பவே சிறப்பான விஷயமா இருக்கும். அமாவாசையில் இந்த கோவில் குளம் வந்து திறக்கப்பட்டிருக்கோன்னு சொல்கிறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா நான் போகும்போது இந்த குளத்தை பார்க்கணுன்னு ரொம்ப ஆவலோடு போனேன். ஆனால் குளம் வந்து பூட்டி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த குளத்து நீரை பார்க்குறதே ரொம்ப விசேஷம்னு சொன்னாங்க. ஸோ அந்த குளத்து நீரையாவது பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் பார்த்தேன். அதே மாதிரி உங்களுக்கு கட்டி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் குளத்துல வந்து அதை வெல்லம் வச்சு கரைச்சாலும் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும்னு சொல்கிறாங்க. வியாதிகள் குறையும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உப்பு மிளகு வாங்கி போட்டிங்கன்னா உங்கள் உடம்புல இருக்க சரும வியாதியெல்லாம் குறைஞ்சிடும்னு சொன்னாங்க. ஸோ எங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாருமே இதை வாங்கி இந்த சால்ட்டையும் அந்த உப்பையும் மிளகையும் கொட்டணும். நீங்களும் வரும்போது இந்த மாதிரி இதெல்லாம் செய்யுங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் நம்ம வைத்திய வீரராகவர் அந்த நோயெல்லாம் கண்டிப்பாக தீர்த்துடுவார். இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் 3 முறை வலம் வாங்க, அது ரொம்ப விசேஷம்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ஃபஸ்ட்டு கனகவல்லி தாயாரை பார்த்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் வீரராகவரை பாருங்கள். வீரராகவர் வைத்திய வீரராகவரை நீங்கள் பார்க்கும்பொழுது அவருடைய பாதத்தை பாருங்கள். பாதம் வந்து ஒரு we shape மாதிரி ஒரு கால் கீழேயும் ஒரு கால் மேலேயும் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதை பாருங்கள், அது ரொம்ப விசேஷ பலனை தரும். ஸோ நீங்கள் சுவாமியை பார்க்கும்பொழுது பாதத்தை தரிசனம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து 3 முறை பிரதட்சிணம் வாங்க. நீங்கள் நினச்சது எல்லாமே நம்ம வீரராகவர் நடத்தி கொடுப்பாரு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம நோய் இல்லாமல் வாழ ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாளை தரிசிக்கலாங்க.
ஓகேங்க, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோம் நம்புகிறோம். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.
அம்மா, இது என்னதும்மா இது?